ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா, நம்ம ரேஷன் கடையில் நிறைய சூப்பரான திட்டங்கள்லாம் கொண்டு வர போகிறாங்க, பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்னன்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு மேட்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரேஷனில் ஆவின் பால் பொருட்கள்லாம் விற்பனை செய்ய போகிறாங்களாம். அதுக்கான திட்டம் வந்து வகுத்திருக்காங்க. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஆவினில் கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருள்லாம் ரேஷன்லேயும் கிடைக்கும். இந்த ஆவின் தயாரிப்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நியாய விலை கடைகளை விற்பனை செய்யலாமா அப்படின்னு ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. இப்போ நியாய விலை கடைகளை வந்து இடவசதி எவ்வளோ இருக்குது, எதிர வசதிகள்லாம் எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் ஆய்வு பண்ண அப்புறமா இந்த ஆவின் தயாரிப்பெல்லாம் விற்பனை செய்ய போகிறாங்க. அதுக்கப்புறம் ரேஷனில் சிறுதானியங்கள்லாம் விற்பனை செய்ய போகிறாங்க. கேழ்வரகு, சிறுதானிய அரிசிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் விற்பனை கொண்டு வர போகிறாங்களாம். அதுக்கப்புறம் ரேஷன் பொருட்கள்லாம் பேக்கெட்டில் விற்பனை செய்ய முடிவெடுத்திருக்காங்க. ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சோதனை ஓட்டமாக அறிமுகமும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரேஷனில் தேங்காய் எண்ணெயை வந்து விநியோகம் செய்ய போகிறாங்களாம். பாமாயிலுக்கு பதிலாக இது கொண்டு வர போகிறத தகவல் வெளியாச்சு. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா சோதனை ஓட்டமாக வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தமிழ்நாடு முழுக்கமே சீக்கிரமாக வரப்போதான். அது இல்லாமல் ரேஷனில் வந்து கடலெண்ணெயும் கொடுக்கலாமா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கும் அஃபிஷியல் அப்டேட் சீக்கிரமாக வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ரேஷனில் இந்த பயோமெட்ரிக் பதிலாக வந்து கண் கருவி மூலமாக ஸ்கேன் பண்ணி பொருட்கள் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா பயோமெட்ரிக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குளறுபடி வரதுனால இனிமேல் கண் கருவியை மட்டும் ஸ்கேன் பண்ணி பொருட்கள் கொடுக்குற விஷயமா ஒரு ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சில பிளேஸாக அறிமுகம் படுத்தியிருக்காங்க. சீக்கிரமாகவே நடைமுறைக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் ரேஷன் கடையில் கேஸ் விற்பனை செய்ய போகிறாங்களாம். சிலிண்டர்லாம் விற்பனை செய்ய போகிறதான் தகவல் வெளி வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆவினில் மூலிகை பால்லாம் அறிமுகம் செய்ய போகிறாங்க. நம்ம தமிழக மக்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக நிறைய பால்லாம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அஸ்வகந்தா பாலாம், மஞ்சள் மிளகு பாலாம், இது மாதிரி மூலிகை பால்லாம் அறிமுகம் பண்ண போகிறாங்க. இது மாதிரி ரேஷனில் நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வர போகிறாங்க. சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா இது நடைமுறைக்கு வரும் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.